மோனாலிசா என்று பிரபலமாக அறியப்படும் அந்தரா பிஸ்வாஸ் பல போஜ்புரி, பெங்காலி, ஒடியா, கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தி திரைப்படங்களில் பணியாற்றிய ஒரு இந்திய நடிகை ஆவார். கொல்கத்தாவில் உள்ள ஜூலியன் டே பள்ளியில் தனது கல்வியை முடித்த பிறகு, மோனாலிசா கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் உள்ள அசுதோஷ் கல்லூரியில் தனது படிப்பைத் தொடர்ந்தார். அங்கு சமஸ்கிருதத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் அவர் போஜ்புரி படங்களுக்கு சென்றார். அங்கு அவர் அதிகார் 2004 திரைப்படத்தில் நடித்ததன் காரணமாக புகழ் பெற்றார். தௌபா தௌபாவில் 2004 அவரது பாத்திரம் தென்னிந்திய திரைப்படங்களில் அங்கீகாரம் பெற உதவியது. அவர் பிரபலமான போஜ்புரி நட்சத்திரங்களான விக்ராந்த் சிங் ராஜ்புத், பவன் சிங், தினேஷ் லால் யாதவ், கேசரி லால் யாதவ், மனோஜ் திவாரி மற்றும் பலருடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.